வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை மாணவர்களுக்கு மதுபான போத்தல் விற்பனை. குளிர் சாதன பெட்டி பயன்படுத்தும் மக்களுக்கு எச்சரிக்கை. பெண்ணொருவர் கூறிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை. பிள்ளைகளுக்கு விசேட கொடுப்பனவு அமைச்சர் அறிவிப்பு. இலங்கை கணவனுடன் வந்த இந்திய பெண்ணுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. உப்பு இறக்குமதி தொடர்பில் வெளியான தகவல். விசேட தேவையுடைய மாணவர்களுக்கு பல்கலைக்கழக வாய்ப்பு கொள்கை வரைவு நிறைவு. பாடசாலை மற்றும் மேலதிக வகுப்புகளுக்கு செல்லும் மாணவர்களுக்கு மதுபான போத்தல்களை விற்பனை செய்து வந்த சந்தேக நபர் ஒருவர் மொனராகலை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மொனராகலை போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் மொனராகலை கும்பகனை பிரதேசத்தில் உள்ள பாடசாலைக்கு அருகில் வைத்து மோட்டார் சைக்கிளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் கும்பகனை பிரதேசத்தில் வசிக்கும் 43 வயதுடையவர் ஆவார். போலீசாரால் சந்தேக நபரிடமிருந்து 3 மதுபான போத்தல்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மோட்டார் சைக்கிளில் பாடசாலை மாணவர்கள் மற்றும் மேலதிக வகுப்புகளுக்கு செல்லும் மாணவர்களுக்கு மதுபான போத்தல்களை விற்பனை செய்து வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மொனராகலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அதிகளவிலான ஆற்றல் இழப்பு பெரும்பாலும் பழமையான மின் சாதனங்களால் ஏற்படுவதாக இலங்கை நிலைபெறுதகு சக்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த இழப்பு பெரும்பாலும் 10 ஆண்டுகளுக்கு மேலான குளிர்சாதன பெட்டிகளை பயன்படுத்துவதனால் ஏற்படுவதாக அதிகார சபை சுட்டிக்காட்டியுள்ளது. கொழும்பு ஊடகங்களுக்கு வழங்கிய செவ்வியின் போது அதிகார சபையின் பணிப்பாளர் ஜெனரல் ஹர்சன விக்ரமசிங்க இதனை தெரிவித்துள்ளார். ஆய்வுகளின் போது இலங்கையில் திறமையற்ற வீட்டு உபயோகப் பொருட்கள் அதிக மின்சார கட்டணத்திற்கு காரணம் என நாங்கள் அறிந்தோம். இந்த பிரச்சினை பொதுவாக 10 ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தப்படும் குளிர்சாதன பெட்டிகளில் காணப்படுகிறது. மேலும் குளிரூட்டியால் இந்த பிரச்சினை ஏற்படுகிறது. மேல் மாகாணத்தில் உள்ள வீடுகளில் 3இல் 1 குளிர்சாதன பெட்டி பயன்படுத்த முடியாத நிலையுள்ளது. இதன் காரணமாக மாதத்திற்கு 100 யூனிட்டுகளுக்கு மேல் மின்சார நகர்வு உள்ளது. மேலும் இலங்கைக்குள் திறனற்ற உபகரணங்களை இறக்குமதி செய்வது நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இறுதிக்குள் ஏர் கண்டிஷனருக்கும் இதே விதி கடுமையாக்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பெண்ணொருவர் கூரிய ஆயுதத்தால் கொடூரமாக தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் வெலிக்கடை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அங்குடி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. அங்குடி அக்குண பகுதியைச் சேர்ந்த 65 வயதுடைய பெண்ணே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண்ணுக்கும் எதிர் வீட்டில் வசிக்கும் நபருக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக வெலிக்கடை போலீசார் தெரிவித்துள்ளனர். தாக்குதலுக்குள்ளான பெண் முல்லேரியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். எதிர் வீட்டில் வசிக்கும் நபரும் கொலை செய்யப்பட்ட பெண்ணும் ஒரே நிறுவனத்தில் பணியாளர்களாக பணிபுரிந்து வந்துள்ளனர் என்று போலீஸ் விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து எதிர் வீட்டில் வசிக்கும் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் வெலிக்கடை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடற்தொழிலாளர்களின் பிள்ளைகளின் கல்விக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து விசேட நிதியுதவி வழங்கப்படும் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கடற்தொழிலாளர்கள் நீண்ட காலமாக பல பிரச்சினைகளுக்கும் சமூக ரீதியான ஓரங்கட்டல்களுக்கும் உள்ளாகி வருவதாக அமைச்சர் கூறியுள்ளார். காணாமல் போன, விபத்துக்குள்ளான அல்லது வெளிநாடுகளில் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள கடற்தொழிலாளர்களின் பிள்ளைகளின் கல்வி மற்றும் வாழ்க்கை பாதைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இத்தகைய நிலையை மாற்றும் நோக்குடன் ஜனாதிபதி நிதியம் ஊடாக நிவாரணங்களை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ள நிலையில் கல்வி கற்கும் பிள்ளைகளுக்கு நிதி உதவி வழங்கப்படும் என அமைச்சர் கூறியுள்ளார். அதன்படி சாதாரண தர மாணவர்களுக்கு மாதம் 3000 ரூபாவும், உயர்தர மாணவர்களுக்கு மாதாந்தம் 5000 ரூபாவும், பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மாதாந்தம் 8000 ரூபாவும் வழங்கப்படும் என அமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை உப்புவெளி பகுதியில் சுற்றுலா விடுதியில் தங்கியிருந்த இந்திய பெண்ணின் 16,16,500 ரூபாய் மதிப்புள்ள தங்க ஆபரணங்கள் மற்றும் அமெரிக்க டாலர்கள் காணாமல் போயுள்ளது. இந்திய பெண் தனது கணவருடன் விடுமுறைக்காக இலங்கைக்கு வந்து உப்புவெளியில் சுற்றுலா விடுதியில் 24ஆம் திகதி தங்கியிருந்தார். மறுநாள் கடற்கரை சென்று சில மணி நேரம் கழித்து தனது அறைக்கு வந்துள்ளார். அறையில் வைத்திருந்த கைப்பையில் இருந்த தங்க ஆபரணங்கள் மற்றும் அமெரிக்க டாலர்கள் காணாமல் போனதாக புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கைப்பையில் இருந்து 2 மோதிரங்கள், பென்றனுடன் கூடிய 2 சங்கிலிகள் மற்றும் 2 வெள்ளி மோதிரங்கள், 180 அமெரிக்க டாலர்கள் காணாமல் போயுள்ளதாக முறைப்பாட்டில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் குறித்து உப்புவேலி போலீசார் மற்றும் நிலாவெளி சுற்றுலா போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கைக்கு இனி உப்பு இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என அம்பாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனத்தின் சந்தைப்படுத்தல் முகாமையாளர் ஹர்ஷன அபேசூரிய தெரிவித்துள்ளார். உள்ளூர் உற்பத்தி தற்போது தேசிய தேவைக்கு பூர்த்தி செய்ய போதுமானதாக இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது சுமார் 40,000 மெட்ரிக் டன் உப்பு ஏற்கனவே இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் மழைக்காலத்திற்கு பிறகு மேலும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். சமீபத்திய உப்பு பற்றாக்குறையின் போது இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு இருப்புகள் இன்னும் சந்தையில் புழக்கத்தில் உள்ளன. அவற்றில் சில கொள்கலன்கள் இன்னும் சுங்கம் மூலம் அகற்றப்படவில்லை என்பது தெரியவந்துள்ளது. புத்தளம் உப்பு தொழிற்சாலையில் உற்பத்தி நடவடிக்கைகளும் மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளன. இது விநியோகத்தை மேலும் வலுப்படுத்தும் என்று ஹர்ஷன அபயசூரிய சுட்டிக்காட்டியுள்ளார். விசேட தேவையுடைய மாணவர்களை பல்கலைக்கழகத்தில் சேர்ப்பதற்கான கொள்கை வரைவு தற்போது தயாரிக்கப்பட்டு நிறைவு செய்யப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற உயர்கல்வி தொடர்பான துணைக்குழு மற்றும் பல்கலைக்கழக துணைவேந்தர்களுக்கு இடையிலான கலந்துரையாடலின் போதே ஆணைக்குழு இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் பல்கலைக்கழகங்கள் தொடர்பான மேலும் சில முக்கிய விடயங்கள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வெளிமாறி பட்டங்களை பெறும் பட்டதாரிகளுக்கு தொழிற்சந்தையில் உரிய இடம் கிடைக்க செய்தல், வெளிமாறி பட்டங்களில் தரம் மற்றும் அவற்றின் நிலையை தரமான முறையில் பராமரிக்க தேவையான நடவடிக்கைகளை எடுப்பது குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் தேசிய மட்டத்தில் வெற்றிகளை பெறும் மாணவர்களுக்கு பல்கலைக்கழக கல்வியை வழங்குவதன் திட்டம் ஒன்றை தயாரிப்பது குறித்தும் கலந்துரையாடப்பட்டதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பாடசாலை மாணவர்களுக்கு மதுபான போத்தல் விற்பனை. குளிர் சாதன பெட்டி பயன்படுத்தும் மக்களுக்கு எச்சரிக்கை. பெண்ணொருவர் கூறிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை. பிள்ளைகளுக்கு விசேட கொடுப்பனவு அமைச்சர் அறிவிப்பு. இலங்கை கணவனுடன் வந்த இந்திய பெண்ணுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. உப்பு இறக்குமதி தொடர்பில் வெளியான தகவல். விசேட தேவையுடைய மாணவர்களுக்கு பல்கலைக்கழக வாய்ப்பு கொள்கை வரைவு நிறைவு.